அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான குறுகிய கால பயிர் என்னென்னா முள்ளங்கி. உங்களுக்கு தெரியும், ரெண்டு வகையான முள்ளங்கி இருக்குது. ஒன்று சிவப்பு முள்ளங்கி, இன்னொன்று வெள்ளை முள்ளங்கி. வெள்ளை நிற முள்ளங்கி எதுனாலும் நம்ம தரமான ரகங்கள் பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. நிறைய ரகங்கள் இருக்குது. சின்னதாக தடிமனாக இருக்கக்கூடிய ரகம் இருக்குது, மத்திய அளவில் நீளமாக இருக்கக்கூடிய ரகம் இருக்குது. அப்படி நிறைய ரகங்கள் இருக்குது. உங்களுக்கு உங்கள் இவங்க வியாபாரி என்ன விரும்புகிறான்னு பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கிற நீங்கள் வா ரகத்தை முடிவு பண்ணிக்கிறது நல்லது. ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கே தெரியும், பூமிக்குள்ளே விளையுது அப்படிங்கிறப்ப பூமிக்குள்ளே விளையிற இடம் வந்து பொல பொழப்பாக இருந்ததுன்னா அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரி வடிவமும் அகலமும் நீளமும் வர்ற மாதிரி அமைப்பு இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப களித்தன்மையாக இறுக்கத்தன்மையாக இருந்ததுன்னா அது பெருகாது, சரிங்களா? அப்போ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து ரெண்டு மரங்களுக்கு இடையிலான இடமோ அல்லது ஊடு பயிராவோ அல்லது வேறு எந்த இடத்துலையாவது எங்கே பொல பொழப்பு தன்மை இருக்குமோ அங்கே ஊனி விடுங்க. நாற்பத்தைந்து நாள், இன்னும் சொல்ல போனால் ஒரு சில ரகம்லாம் நாற்பத்தி ரெண்டு நாற்பது நாள் ரகம்லாம் இருக்குங்க. அதில் ஒரு நல்ல பயிர் நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இது முதல் காரியம். குறுகிய காலத்தில் ஒரு நமக்கு ஒரு நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய பயிராக இருக்குது. அப்போ நல்ல லாபம் கிடைக்கணும்னா வெயிட்டு நமக்கு கூட வரணும் அப்படின்னு சொன்னால் மண்ணில் சாம்பல் சத்து முக்கியங்க. போரான் சத்து நல்லா பெருசாக வர்றதுக்கு போரான் சத்து வேணும். வெயிட்டு வர்றதுக்கு அந்த அப்சா எயிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய நான் சொல்லக்கூடிய அந்த திரவத்தை கொடுக்கணுங்க. மற்றபடி நம்ம இயற்கை உரங்களை நம்ம தொடர்ந்து கொடுக்குறோம், சரிங்களா? இதில் நம்ம என்ன கவனிக்கணும் அப்படின்னா, அடி உரத்துலையும் சரி, மாதம் ஒரு முறையும் எந்த விதமான நூற்புழுக்கள் சுரண்டி காயப்படுத்தக்கூடாது. புழுக்கள் பெரிய சாணப்புழு கடித்து வேற இல்லாமல் பண்ணிடக்கூடாது. இது கடிக்கிறதுனால வரக்கூடிய அழுகல் வராமல் இருந்துடக்கூடாது. இதுக்காக தான் ஒரு முறையாவது நடவு நட்டு பயிர் விளையிற ஒரு பதினைந்து அல்லது பதினெட்டாவது நாள் இரநூறு லிட்டர் தண்ணியில் ஒரு லிட்டரு ட்ரைகோடர்மா விரிடி, ஒரு லிட்டரு பேசிலோமிசிஸ், ஒரு லிட்டரு மெட்டாரைசியம் மூணும் கலந்து மூணு லிட்டரு மீன் அமிலத்தோடு கலந்து வச்சுட்டு ஹியூமிக் அமிலம் ரெண்டு லிட்டர் கலந்து தரையில் ஊற்றி விட்டுறணும். அப்போ அந்த வேர் வளர்ச்சி முறையாக வர்றதும் அதை எந்த விதமான உயிரினங்களும் பூமிக்கு அடியில் நம்மளை தொல்லா பண்ணாமல் இருக்கிறதையும் உறுதிப்படுத்த முடியும்.
ஒரு சில இடங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குன்னா அது ரெண்டாவது கூட கொடுத்துக்கலாம். நான் சொன்ன போல் ரெண்டாவது கூட கொடுத்துக்கலாம். ஆனால் கொடுக்கணும். அப்போ தான் வந்து பார்க்க நல்லா அழகாக இருக்கிற மாதிரி, வெண்மை நிறத்தில் அழகாக இருக்கிற மாதிரி, மேலே சோரன் கோடு போட்ட மாதிரி பழுப்பு நிறம் இல்லாத ஒரு நல்ல பயிர் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த கவனம் மட்டும் வச்சுக்கலாம், சரிங்களா? அதே மாதிரி ம தெளிப்பில் நம்ம என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு பன்னெண்டு நாளைக்கு ஒரு முறை ஆரம்பத்துலேருந்து நூறு லிட்டருக்கு ரெண்டு லிட்டர் பஞ்சகாவியா அல்லது ஈயம் கரைசல் கலந்து தெளிக்கிறோம். அது கூட இந்த காலத்தில் அதிகமாக பூச்சிகள் கடிக்கும். அப்படி கடிக்காமல் இருக்கிறதுக்காக வெர்டிசீலியம் லக்கானிங்கிற திரவம் ஒரு லிட்ரு, பெவேரியா பேசியானா அப்படிங்கிற திரவம் ஒரு லிட்ரு, ரெண்டும் கலந்துட்டு ரெண்டு லிட்ரு மீன் அமிலம் கலந்து வச்சுக்கலாம். இதை தெளிக்கலாம். முதல் தடவை இப்படி தெளிக்கலாம், ரெண்டாவது தடவை இப்படி தெளிக்கலாம். மூணாவது தடவை தெளிக்கிறப்ப அந்த சோலு பாருங்கிறது இரநூறு லிட் இரநூறு கிராம் கலந்துக்கலாம். ஹியூமிக் அமிலம் கடல் பாசி ஒரு ஆறாயிரம் லிட்டரு கலந்துக்கலாம். அந்த அப்சா எயிட்டியும் அறுபது மில்லி கலந்துக்கலாம். இப்படி தெளிக்கிறப்ப நமக்கு அடுத்து வரக்கூடிய காலங்களில் நல்ல முறையான வடிவமான நல்ல நிறமுள்ள முள்ளங்கி கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. இதை நம்ம எங்கே பயன் எங்கே போடணும் அப்படின்னா, ஒன்று தனிப்பயிராக போடலாங்க, அல்லது ஊடு பயிராக எங்கே வாய்ப்பு இருக்கும் இந்த மழையை பயன்படுத்துறது, சரிங்களா? நம்மகிட்ட தண்ணி கம்மியாக இருக்குங்கிறப்ப இந்த மழைக்காலத்தை பயன்படுத்துனீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு பத்து சென்ட் போட்டால் கூட அதுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அந்தளவு சேல்ஸ் நம்ம பண்ண முடியும். அல்லது தென்னை மரங்கள் இருக்குன்னா ரெண்டு மரத்துக்கு இடைப்பட்ட பகுதியில், கிழக்கு பகுதி அல்லது மேற்கு பகுதி, அதிகமாக சூரியன் ஒளி உழுக்கூடிய பகுதியில் நம்ம இதை பண்ணிக்கலாம். எங்கேனாலும் கேப் கிடைக்கிற இடத்துல ஒரு பாத்தி போட்டு நம்ம இந்த முள்ளங்கி வச்சுக்கிட்டோம்னா ஒரு நல்ல லாபம், ஒரு குறுகிய காலத்தில் ஒரு ஊடு பயிர் வெள்ளாமை கிடைக்க பெரிய வாய்ப்பு இருக்குங்க. மீண்டும் சந்திப்போம்.